நான் உங்கள் எழுத்தாளர் பரதன் கரிகாலன். நான் எழுதின நாவல்களை பற்றி உங்களிடம் அறிமுகம் செய்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். என்னுடைய முதல் நாவல் செந்தனல் காடு. அது ஒரு வித்தியாசமான செவ்வாய் கிரகத்தை பற்றியும் ஆஹ் நம்மளுடைய சித்தர்கள் பற்றியும் அதே மாதிரி தொல்லியல் துறை சார்ந்த ஒரு கதை. அது ஒரு நல்ல விறுவிறுப்பான கதை. அதன் அடுத்த படைப்பாக எனது பாண்டியர்களின் ருத்ரதாண்டவம் என்ற இந்த ஒரு நாவல் வந்து ஏஜிஎம் பப்ளிகேஷன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நாவல் மிக சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த நாவலை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோழர்கள் கிட்ட இருந்து பாண்டியர்கள் வந்து பல வருஷமாக பல நூற்றாண்டுகளாக அடிமைப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஒரு விஷயம். அந்த சோழர்களிடம் இருந்து ஆஹ் அந்த தேசத்தை மீட்ட பாண்டிய மன்னர்களை பற்றிய கதை தான் இது. மாறவர்ம சுந்தர பாண்டியன் என்பவர் தான் இதற்கு அடிக்கோலிட்டு இதை முன்னெடுத்து சென்று இந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சியை செய்து அந்த சோழ தேசத்திடமிருந்து தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொண்டு வந்தாங்க. இதை கருவை எடுத்துக்கொண்டு நான் சில புனைவு கதைகளையும் இதனுடன் இணைத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு நாவலை கொடுத்திருக்க கொடுத்திருக்கின்றேன். இதுல மேலும் சுவாரஸ்யம் சேர்க்கிறதுக்காக என்னுடைய முதல் நாவல் பேர் செந்த செந்தனல் காடு. இதுல வந்து நம்ம இந்த நாவல்ல நான் சென்டினல் தீவு, அதாவது அந்தமான் பக்கத்துல இருக்கக்கூடிய சென்டினல் தீவை இதுல சென்டினல் தீவு அப்படின்னு சொல்லி நான் குறிப்பிட்டிருக்கிறேன். உண்மையாகவே இந்த சென்டினல் தீவுவாசிகள் வந்து மிக ஆபத்தானவர்கள், ஆக்ரோஷமானவர்கள். அவர்கள் நாவில் விஷம் ஊறிக்கொண்டே இருக்கும். அந்த நாவில் அவர்கள் அம்பை தடவி அடித்தார்களே ஆனால் ஆஹ் எந்த மனிதராக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் இறந்து விடுவார்கள். இந்த கருவையும் எடுத்துக்கொண்டு இதை இணைத்து ஒரு புனைக்கதவாக நான் உருவாக்கி இருக்கின்றேன். வாசக நண்பர்கள் இந்த நாவலை வாங்கி விரும்பி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாவல் கிடைக்கும் எண்ணையும் பப்ளிகேஷன் பெயரும் நான் மீண்டும் அந்த லிங்கில் கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.